வணக்கம். ஒரு லீடரோட லெகசி, அதாவது அவங்களோட மரபு எப்படி உருவாகுதுன்னு நினைக்கிறீங்க? அது வெறும் பதவிகளால வர்றதில்ல. உண்மையான அர்ப்பணிப்பு, அப்புறம் சேவை, இதுல இருந்து தான் அது உருவாகுது. அப்படிப்பட்ட ஒரு பயணத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க, இந்த கதைய ஒரு சக்தி வாய்ந்த தத்துவத்தோட ஆரம்பிக்கலாம்.
அறிவுடைமை உழைப்பில் வெளிக்கும். இது நம்மளுடைய ஒரு பழந்தமிழ் பழமொழி. சிம்பிளா சொல்லணும்னா, நம்மளோட கடின உழைப்புல தான் நம்ம ஞானமே வெளிப்படும். இந்த கொள்கைய வெறும் வார்த்தையா இல்லாம தன்னோட வாழ்க்கையா வாழ்ந்து காட்டுற ஒரு இளம் தலைவரை பத்தி தான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம்.
அவர்தான் ராயன் மார்க்கஸ் ஜெயக்குமார். வெறும் பேச்சில் இல்லாம தன்னோட செயல்கள் மூலமா அந்த பழமொழியோட உண்மையான அர்த்தத்தை நமக்கு உணர்த்துறார்.
சரி, ராயனோட சமூக பங்களிப்பு பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல அவர் யாருன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ராயனோட படிப்புன்னு பாத்தீங்கன்னா செயின்ட் ஆண்ட்ரூஸ் பள்ளியல், அப்புறம் ஈஷுன் இன்னோவா தொடக்க கல்லூரி. இப்போ அவர் நேஷனல் சர்வீஸ்ல இருக்கார். ஆனா பாருங்க, தன்னோட ஃபுல் டைம் வேலைக்கு நடுவுலயும் அவரோட ஃப்ரீ டைம் முழுக்க சமூக சேவைக்கு தான். சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றத்துல வாலண்டியரா இருக்கிறது, மாணவர்களுக்கு வழிகாட்டுறதுன்னு அவரோட சமூக அக்கறை ரொம்பவே பெரியது. ஓகே, ஒரு ஆர்வம் இருந்தா மட்டும் போதுமா? கண்டிப்பா இல்ல. அந்த ஆர்வத்தை ராயன் எப்படி ஒரு நிஜமான செயலா மாத்துனாரு, அதிலும் சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றத்துல? வாங்க பார்க்கலாம்.
லீடர்ஷிப்புங்கிறது ஒரே நாள்ல வர்ற விஷயம் கிடையாது இல்லையா? ராயானோட பயணம் அதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம். ரெண்டு வருஷம் உதவி செயலாளரா ஆரம்பிச்சு உச்சம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் நிகழ்ச்சியோட துணைத் தலைவராகி இப்போ உச்சம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நிகழ்ச்சியோட தலைவரா உயர்ந்திருக்கார். இந்த வளர்ச்சி மன்றத்து மேல அவருக்கு இருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையும் அர்ப்பணிப்பையும் காட்டுது.
ரெண்டு. இந்த நம்பருக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு. ராயன் தலைமை தாங்கின ரெண்டு மெகா பண்பாட்டு நிகழ்ச்சிகள். அவை வெறும் கொண்டாட்டங்கள் மட்டும் இல்ல, நம்மளோட பாரம்பரியத்தையும் இளைஞர்களோட திறமைகளையும் உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டி நம்ம சமூகத்தோட பிணைப்பை இன்னும் வலுவாக்குச்சு. ஒரு நல்ல லீடருக்கு என்னெல்லாம் வேணும்? ஒரு கல்ச்சுரல் கமிட்டியை வழிநடத்தணும், நூத்துக்கணக்கான வாலண்டியர்ஸை ஒன்னு சேர்க்கணும், இருக்கிற ரிசோர்ஸை சரியா பயன்படுத்தணும், எல்லாத்துக்கும் மேல மக்களை ஒன்னா இணைச்சு சமுதாயத்துல ஒரு பிணைப்பை உருவாக்கணும். இது எல்லாத்தையும் ராயன் செஞ்சு காட்டியிருக்காரு.
ராயனோட சேவை மனப்பான்மை வெறும் இளையர் மன்றத்தோட நின்றுடல. அதுக்கும் மேல கிருஷ்ணா இலவச உணவுச் சேவை மாதிரி இடங்கள்லயும் வாலண்டியரா வேலை செஞ்சு பசியோட இருந்தவங்களுக்கு உணவு கொடுத்திருக்காரு. இது அவரோட பரந்த மனப்பான்மையை காட்டுது இல்லையா?
சரி, இவ்ளோ கடின உழைப்பு, இவ்ளோ அர்ப்பணிப்பு, இதுக்கெல்லாம் கிடைச்ச அங்கீகாரம் என்ன? அவரோட இந்த தன்னலமற்ற சேவைக்கு கிடைச்சது ஒரு தேசிய அங்கீகாரம். சமூக இளையருக்கான மதிப்புமிக்க தேசிய பாராட்டு வெள்ளி விருது. இது அவரோட பயணத்துல ஒரு முக்கியமான மைல்கல் மட்டும் இல்ல, அவரோட சேவையோட உச்சம்னு சொல்லலாம். ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த விருது அவருக்கு மட்டும் கிடைச்ச வெற்றி இல்ல. இது ஒரு சமூகத்தோட நன்றி கடன். ராயனால ஊக்கமடைஞ்ச ஒரு சமூகம் அவருக்கு திரும்ப கொடுக்கிற மரியாதை தான் இந்த விருது.
இப்போ ராயனோட கதை ஒரு தனிப்பட்ட சாதனை மட்டும் கிடையாது. இது ஒரு பெரிய இயக்கத்தோட ஒரு சின்ன பகுதி தான். அவரை மாதிரி இன்னும் நிறைய இளைஞர்களோட கதைகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போறதுக்கு ஒரு பெரிய முயற்சி நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றத்துக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கேள்வி இருந்துச்சு. இந்த தலைமுறை இளைஞர்களோட சாதனைகளை எப்படி அழியாம பாதுகாக்கிறது? புத்தகங்கள் ஒரு வழிதான். ஆனா காலத்துக்கேத்த மாதிரி இப்போ இந்த கதைகளை எல்லாம் ஒரு பவர்ஃபுல்லான டிஜிட்டல் தளத்துக்கு கொண்டு போறாங்க.
ஏன் இந்த டிஜிட்டல் மாற்றம் இவ்ளோ முக்கியம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு புத்தகம் சில பேர் கைக்கு தான் போகும். ஆனா ஒரு டிஜிட்டல் ஆர்கைவ், அது இந்த உலகத்துல எங்க இருக்கிறவங்களுக்கு வேணும்னாலும் ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும். அது மட்டும் இல்ல, இது ஒரு இன்டராக்டிவ் அனுபவத்தையும் கொடுக்கும். கூகுள் நோட்புக் எல் மாதிரி லேட்டஸ்ட் டெக்னாலஜியை வச்சு அவங்க ஒரு டிஜிட்டல் அசெட் உருவாக்குறாங்க. இது வெறும் கதைகளை சேமிச்சு வைக்கிற இடம் இல்ல. இந்த இன்ஸ்பைரிங் ஸ்டோரிஸை உலகத்துக்கே சொல்றதோட இந்த சாதனையாளர்களோட நம்ம நேரடியா கனெக்ட் பண்றதுக்கும் இது ஒரு பாலமா அமைய போகுது. அப்போ ராயனோட பயணமும் சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றத்தோட இந்த முயற்சியும் நம்ம எல்லார்கிட்டையும் ஒரு முக்கியமான கேள்வியை கேக்குது. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களோட கதைகளை நாம எப்படி நாளைக்கான ஒரு லெகசியா மாத்த போறோம்? இந்த உத்வேகத்தை அடுத்த தலைமுறைக்கு எப்படி அணையாம கொண்டு போய் சேர்க்க போறோம்? இதுக்கான பதில் நம்ம ஒவ்வொருத்தர் கையிலயும் தான் இருக்கு.